கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஸ்திரப்படு, கர்த்தருக்குள் தன்னை ஸ்திரப்படுத்திக் கொள். சவுல் என்னும் ஒரு வாலிபன் இருந்தார். அவன் சௌந்தரியம் உள்ள வாலிபன். இஸ்ரவேல் புத்திரரிலே அவனை பார்க்கிலும் அழகுள்ளவன் இருந்ததில்லை. நல்ல உயரமான திடகாத்திரமான வாலிபன். அவனுடைய தகப்பனாரின் பெயர் கீஸ். அவர் தேவனுடைய மனிதர்களை மதிக்கக்கூடிய மனிதராக இருந்தார். ஒரு முறை தீர்க்கதரிசியாகிய சவுலை பார்ப்பதற்கு போகும் பொழுது, அவரை பார்க்க போகும் பொழுது அவரிடம் கொடுப்பதற்கு காணிக்கை எதுவும் இல்லாததினால் தன்னுடைய வேலைக்காரனிடம் சொல்லுகிறார், கையில் அவருக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லையே என்று யோசிக்கும் பொழுது வேலைக்காரன் கையில் இருந்த பொருட்களை கொடுத்து அதை கொடுத்து தெய்வ மனிதனை சந்திக்கிறார். அப்படியாக அந்த சவுல் என்ற வாலிபர் தேவனுடைய மனிதர்களை மதிக்கக்கூடிய வாலிபராக இருந்தார். கர்த்தர் சொன்னபடி சாமுவேல் மூலமாக ராஜாவாக சவுலை அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தார். நல்ல இருதயத்தை கொடுத்தார். தேவனுடைய ஆவி சவுலின் மேல் இறங்கியதினால் அவர் தீர்க்க தரிசனம் சொன்னார். கர்த்தர் குறித்தபடி சாமுவேல் மூலமாக சவுலை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சவுல் இஸ்ரவேலின் தேசத்தை சந்தோஷப்படும்படியாக ஆட்சி புரிந்து வந்தார். கர்த்தர் சவுலுக்கு அநேக பொறுப்புகளை கொடுத்தார். அந்த பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்றி வருகின்ற சவுல் இரண்டாவது வருஷத்திலேயே, ஆட்சி பொறுப்பு ஏற்ற இரண்டாவது வருஷத்திலேயே கர்த்தர் கொடுத்த பொறுப்புகளின் மத்தியில் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மறந்து விட்டார். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மீறி விட்டார். சாமுவேல் சவுலுக்கு சொன்ன காரியங்களை, செய்ய வேண்டாம் என்று சொன்ன காரியங்களை சவுல் செய்து விட்டார். ஜனங்கள் தன்னிடம் வருவதற்கு முன்பாகவே ஜனங்கள் சிதறி போய்விடுவார்கள் என்று எண்ணி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார் சவுல். 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் 14ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளைகளை கை கொள்ளாமற் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். இப்பொழுதும் உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தனக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாக இருக்க கட்டளையிடுவார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளைகளை நீர் கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். ஒரு முறை கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மீறிய சவுல் இரண்டாவது முறையாகவும் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மீறுகிறார். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 15 அதிகாரம் முழுவதிலும் அமலேக்கியரை முறியடிக்கும்படியாக சவுல் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை அவர் நிறைவேற்றுகிறார். அப்படி நிறைவேற்றும் பொழுது கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியங்களை சவுல் செய்கிறார். ஒரு முறை கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மீறிய சவுல் இரண்டாவது முறையாகவும் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மீறுகிறார். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 15 அதிகாரம் முழுவதிலும் அமலேக்கியரை முறியடிக்கும்படியாக சவுல் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை அவர் நிறைவேற்றுகிறார். அப்படி நிறைவேற்றும் பொழுது கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியங்களை சவுல் செய்கிறார். பெலிஸ்தரும் இஸ்ரவேலரும் யுத்தத்துக்கு அணிவகுத்து நிற்கிறார்கள். அந்த இடத்தில் கோலியாத் என்ற பெலிஸ்திய அரக்கனை தாவீது வீழ்த்தி விடுகிறார். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தாவீது கோலியாத்தை கொன்றதின் நிமித்தமாக 7ஆம் வசனத்தில் ஸ்திரீகள் தாவீதை புகழ்ந்து சொல்கிறார்கள். அதாவது ஸ்திரீகள் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று புகழ்ந்து பாடுகிறார்கள். இதை கேட்ட சவுல் விசனமடைந்து தாவீதின் மேல் பொறாமை கொண்டார், எரிச்சல் அடைந்தார். இதனால் அவருக்குள் கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் அவரை விட்டு விலகியது. ஒரு பொல்லாத ஆவி அவரை ஆட்கொண்டது. சவுல் தாவீதை கொலை செய்யும்படியாக துணிந்து விட்டார். எல்லா சூழ்நிலையிலும் தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் தாவீதோடு இருந்தார். தாவீதும் புத்திமானாய் நடந்தார். ஆனால் சவுல் தாவீதிற்கு ஒரு சத்துருவாகவே மாறிவிட்டார். அவருக்குள் இருந்த தேவ ஆவியானவர் விலகி போய்விட்டார். ஆனால் தேவனை விட்டு தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனுக்குள் அவரை கலங்கடித்தது. இப்படித்தான் பலர் ஆதியில் கொண்ட ரட்சிப்பு, அபிஷேகம், கர்த்தருடைய அன்பு இவைகளை விட்டு விலகி விடுகிறார்கள். காரணம், ஆரம்பத்தில் பெற்ற அபிஷேக ரட்சிப்பை மறந்து சூழ்நிலைக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டிய காரியங்களை மறந்து கர்த்தர் மேல் உள்ள ஆதி அன்பை விட்டுவிட்டு பல சூழ்நிலைக்கு இடம் கொடுத்து தேவனை விட்டு விலகி தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்திலே ஈடுபட்டு விடுகிறார். ஆனால் அவர்களுக்குள்ள அபிஷேகம் பெற்ற சமயத்தில் உள்ள பழைய சுபாவங்கள், பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாமும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் சில தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், பொல்லாத காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில வரும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபடும் பொழுது அவர்கள் அபிஷேகத்தை இழந்து விடுகிறார்கள். எபேசு சபைக்கு வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆதியில் கொண்ட அன்பை விட்டுவிட்டாய், உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று எபேசு சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளில் ஆதியில் கொண்ட அன்பை நம்ம இழந்து இருப்போமானால், நியாயாதிபதிகள் 16:28 சொல்லப்பட்டது போல, சிம்சோன் சொன்னது போல, இந்த ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தருளும் என்று நாமும் கர்த்தரிடத்தில் கேட்போம். தேவனிடத்தில் நாம் கேட்கும் பொழுது என்னை மன்னியும் என்று சொல்லி தேவன் பக்கம் திரும்புவோம். சவுல் மனதில் வைத்த பொறாமை, வெறுப்பு, கீழ்ப்படியாமை நம் வாழ்க்கையில் இருந்தால் அவைகளை அகற்றிவிட்டு பரிசுத்தமாக வாழ்வோம். நம்மை வாழ வைக்க ஆசீர்வதிக்கவே நமக்காக பலியானார். அவரிடத்தில் மன்னிப்பு உண்டு. அவர்கிட்ட இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், கிருபையும் உள்ளவர். தவறு செய்த நாம் திரும்பி தேவனிடத்தில் வரும் பொழுது அவர் நம்மை தூக்கி எடுக்கிறவராக தயாராக உள்ளார். நம்மேல் கரிசனை உள்ளவராக உள்ளார். ஏசாயா 46:4 ஆண்டவர் நம்மை தாங்குகிறார், தப்புவிக்கிறார், ஏந்துகிறார், சுமக்கிறவராகவும் இருக்கிறார். நம்மேல் அன்புள்ள தேவனாக இருக்கிறார். சின்ன சின்ன விஷயங்களில் நம்மை வீழ்த்தி சந்தோஷப்படுகிறவன் தான் சத்துருவானவன். மீகா 7:8-8 ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நாம் எந்த சூழ்நிலையில் விழுந்தாலும் ஆதியில் உள்ள நிலைக்கு கர்த்தரிடத்தில் திரும்புவோம். நம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்ளுவோம். எல்லா காரியங்களிலும் நம்மை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துவார். சங்கீதம் 31:24 சொல்லியிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். சவுலை போல கர்த்தரிடத்தில் நாம் பெற்ற அபிஷேகத்தை இழந்து விடாதபடி காத்துக்கொள்வோம். பிசாசவன் தந்திரமாக கர்த்தரிடத்திலிருந்து நம்மை பிரிக்க நினைப்பான். அதற்கு இடம் கொடுக்காதபடி நாம் கர்த்தரிடத்தில் நம்மை காத்துக்கொள்வோம். சவுலை போல அல்ல, தாவீதை போல கர்த்தருக்குள் நம்மை ஸ்திரப்படுத்துவோம், நம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே இதை கேட்கிற யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.